என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிறப்பு முகாம் திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இல்லங்கள் தோறும் அரசு சேவைகள் சென்றடைய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதன்முறையாக சிதம்பரத்தில் துவக்கி வைத்தார். இதனையடுத்து தமிழகம் முழுவதும் பேரூராட்சி மற்றும் நகராட்சி பகுதியில் முகாம் துவங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சியின் சார்பில் நால்வர் கோவில்பேட்டை சமுதாய கூடத்தில் முகாம் நடைபெற்றது. பதினைந்து துறைகள் மூலம் நாற்பத்தி ஆறு வகையான சேவைகள் உள்ளன. முகாமில் மகளிர் உரிமை தொகை கோரியும், இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, புதிய ரேஷன் கார்டு, மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட பதினைந்து துறைகளின் சார்பில் முகாம் நடைபெற்றது. முகாமை செங்கல்பட்டு ஆட்சியர் ஸ்னேகா பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதுவரையில் பெறப்பட்ட மனுக்கள் குறித்தும் என்னென்ன மனுக்கள் பெறப்பட்டன உள்ளிட்ட விவரங்களை அதிகாரியிடம் கேட்டறிந்தார். ஆய்வின் போது திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவர் யுவராஜ், திருக்கழுக்குன்றம் தாசில்தார் வாசுதேவன், பேரூராட்சி செயல் அலுவலர் லதா, பெருவாழ்ச்சி கவுன்சிலர்கள் சத்தியமூர்த்தி, பழனி, பேரூர் நிர்வாகிகள் விஜயன், செங்குட்டுவன், இளங்கோநகர் சரவணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சமுதாயம் கல்வி அறிவு பெறுவது அவசியம்.
விண்ணப்பிக்க முடியாது. ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களை தவிர தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஊராட்சி தலைவர்கள், உறுப்பினர்கள், ஒன்றிய தலைவர்கள், உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், சொந்த பயன்பாட்டுக்கு ஆண்டுக்கு ஐம்பது லட்சத்திற்கும் மேல் ஆண்டு விற்பனை, அதாவது ஆனுவல் டேர்ன் ஓவர் செய்து சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி செலுத்தும் தொழில் நிறுவன உரிமையாளர்கள், ஏற்கனவே முதியோர் ஓய்வூதியம் அதாவது ஓஏபி பெறுபவர்கள், விதவை ஓய்வூதியம், அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய ஓய்வூதியம் போன்ற சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் பெறும் குடும்பங்கள் மற்றும் அரசிடமிருந்து ஓய்வூதியம் பெறும் குடும்பங்கள். குறிப்பிட்ட இந்த தகுதிகள் இருப்பவர்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.